கர்த்தருடைய பரிசுநாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஒரு வசன தியானம், மத்தேயு ஆறாம் அதிகாரம் இருபதாவது வசனம் நமக்கு இப்படியாய் சொல்லுகிறது. பரலோகத்திலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள், அங்கே பூச்சியாவது துருவாவது கெடுக்கிறதும் இல்லை, அங்கே திருடர் கன்னமிட்டு திருடுகிறதும் இல்லை. இங்கே வேதத்தினுடைய ஆய்வு பகுதி என்ன? பரலோகம் நமக்கு தெரியும். ஆனா பரலோகத்தில் எதெல்லாம் இருக்கு எதெல்லாம் இருக்காது என்பதை அறிந்து கொள்வதுதான் தெய்வீக ஞானம். இப்ப மனிதனுடைய வாழ்வு, அவன் இந்த உலகத்துல தான் பிறக்கிறான், இந்த உலகத்துல வாழுகிறான். குழந்தையிலிருந்தே அதனுடைய பிறப்பை பாருங்க. பிறந்த அடுத்த செகண்ட் அந்த குழந்தை என்ன செய்யுதுங்க? சிரிக்குதா அழுவுதா? அழுவுது. மேக்சிமம் மனிதனுடைய ஒரு ஸ்டார்டிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஸ்தானத்தை வெளிப்படுத்துகிறது. I need something. என்னை எடுத்திருக்கிறீங்க, எனக்கு உண்டானதை செய்தீங்களா இல்லையா? என்னுடைய வாழ்வாதாரம், என் தாயின் கர்ப்பத்தில் நான் இருந்த வரைக்கும் எனக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை. இப்போ I have come to the world. இப்போ எங்கேயோ இருந்த ஒரு ரூம் பிரமாதமா இருந்தது, ஆனா ஏதோ ஒரு ரூம் எனக்கு வேற மாதிரியா இருக்கு. அந்த குழந்தையினுடைய உணர்வுகள் டோட்டலா பர்த்துக்கு அப்புறம் மாறுது. இப்படி ஒவ்வொரு ஸ்தானங்களும் அந்த குழந்தை பருவத்திலிருந்து ஆவிக்குரிய ரட்சிப்பின் பருவத்துக்கு வரைக்கும் இன்னைக்கு நம்மளாம் ரட்சிக்கப்பட்டிருக்கோம், ஆவிக்குரிய பருவத்தில் நம்ம இருக்கோம். ஆனா நம்முடைய வாழ்வில் இன்னும் தெரியாத ஆவிக்குரிய ஃபேக்டர்ஸ், அவைகளை அறிந்து நாம் செயல்படுகிற வாழ்க்கையை தான் இந்த வேத வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. என்ன சொல்லுகிறது என்று பார்த்தால், அந்த கடைசி பகுதியிலே அங்கே திருடர் கன்னமிட்டு திருடுவதில்லை. அதற்கு முன்பாக ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது, அங்கே பூச்சியாவது துருவாவது கெடுக்கிறதும் இல்லை. இப்போ ஆண்டவர் சொல்றார், பரலோகத்தின் பொக்கிஷங்கள் என்ன? அது நம்ம பரமண்டலத்துல ஜெபத்துல நம்ம ஜெபிக்கிறோம். எப்படி ஜெபிக்கிறோம்? ஆண்டவரே, பரலோகத்திலே செய்யப்படுவது போல இந்த பூமியிலேயும் செய்யப்படுவதாக. எல்லாரையும் கூப்பிட்டு கேளுங்க, என்னடா பரலோகத்துல செய்யப்படுவது போல இந்த பூமியில செய்யப்படுவதாகன்னு வேதம் சொல்லுதே, ஏதாவது உனக்கு தெரியுமா? அதுதாங்க தெரியாது.
மிச்சம் எல்லாம் தெரியும், உலக பிரகாரமா எல்லாமே தெரியும். ஏன்னா உலகத்தை அவன் பார்த்து கொண்டிருக்கிறான். ஒரு அரசியல்வாதியை பார்க்கிறான், ஒரு தலைவரை பார்க்கிறான், ஒரு பணக்காரனை பார்க்கிறான், படிச்சவனை பார்க்கிறான், தரித்திரவனை பார்க்கிறான், குடிகாரனை பார்க்கிறான். இவைகள் கண்களால் பார்க்கக்கூடியவைகள். It all are practical experiences. But some experiences through Spirit of the Lord. தேவனுடைய ஆவியினாலே புரிந்து கொள்ளுகிற ஒரு சிலாக்கியம். சோ உலக பிரகாரமாக இருக்கக்கூடிய வாழ்வு வேற, ஆவிக்குரிய வாழ்வு வேற. மனிதனை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறாரு, ஒரு பூச்சி, ஒரு துரு, ஒரு திருடன் கண்ணமிடுகிற அனுபவங்கள், கெட்டு போகிற அனுபவங்கள், இவைகளெல்லாம் அங்கே இல்லை. ஒரு சிலேடையை கற்றுக் கொடுக்கிறார். மனிதனுடைய வாழ்வு எப்படி இருக்கு? பொறாமை, எரிச்சல், வன்கண்களினாலே கொலைகள் இருக்கு. சொத்துக்காக பிள்ளைகள் தகப்பனை காலி பண்ற காலங்கள் இருக்கு. பையன் சரியில்லை, ஏன் மரியாதையை கெடுத்துருவான்னு அப்பனே பையனை ஏதோ ஒரு விதத்துல ஆக்சிடென்ட்லயோ ஏதாவது ஒரு காரியங்களை சாகடிக்கிற காரியங்கள் இருக்கு. ஒரு தலைமைத்துவம் உருவாக்கப்பட வேண்டுமானால் அவனுக்கு கீழே யாராவது உயர்ந்துட்டா அவனை காலி பண்ணிடணும், ஏன்னா இல்லைன்னா எனக்கு ஆட்டம் கண்டுரும். இவைகளெல்லாம் இந்த பூமிக்குரிய வாழ்வை காண்பிக்கிறது. ஆனால் பரலோகம் எப்படிப்பட்டது? இந்த குணாதிசயத்தை பார்க்கிற நீ பரலோகத்திலே செய்யப்படுவது என்ன? இப்படிப்பட்டவைகளெல்லாம் அங்கே இல்லை என்கிற ஜெனரல் உணர்வுக்குள்ள நம்ம வரணும். அடுத்து பிதாவும் கிறிஸ்துவும் ஒன்றாயிருப்பது போல வேத வசனம் நமக்குள்ளும் நாம் வேத வசனத்துக்குள்ளும் இருப்பது போல, ஒரு நல்ல மரம் நல்ல கனிகளை தருவது போல வேதத்துடைய வார்த்தைகளின்படி நம்மிடத்திலிருந்து புறப்படுகிற கனிகள் எவ்வளவு என்பதை ஆராய்ந்து அதை பூமியின் பொக்கிஷத்துக்கும் பரலோகத்தின் பொக்கிஷத்துக்கும் தேவ வார்த்தையினால் இடை கட்டி பார்க்கிற ஒரு அனுபவம் தான் ஆவிக்குரிய அனுபவம். இந்த வசனம், அதுக்கு முந்தைய வசனம் பத்தொன்பது சொல்றது, பூமியிலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டாம், இங்கே பூச்சியும் துருவும் அவைகளை கெடுக்கும், இங்கே திருடர் அவர்கள் கண்ணமிட்டு திருடுவார்கள். பூமியிலே நடக்கக்கூடிய ஒரு அனுபவத்தை இந்த பத்தொன்பதாவது வசனத்திலையா இருபதாவது வசனத்துல அது அங்க இல்லை. அப்ப இந்த பூமியிலே நீ சேர்த்து வைப்பது எது இருந்தா திருடன் உன் காசை திருட மாட்டான்.
எதை நீ சேர்த்து வச்சா பூச்சியும் துருவும் அதை காலி பண்ணாது. அப்போ ஆவிக்குரிய ரீதியிலே அப்ப இந்த உலகம் எப்படி வாழ்ந்துட்டு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, சுயத்தினாலே சம்பாதிக்கிற சம்பாதனை. நீ ஆவியினாலே சம்பாதிக்கிற ஒரு ஆசீர்வாதத்துக்குள்ள நீ என்னைக்கு வரையோ பரலோகத்திலே செய்யப்படுவது போல இந்த பூமியிலே செய்யப்படும். அநேகர் உங்களை பார்த்து சொல்லுவாங்க, பிரதர் அவர் கர்த்தரோட இருக்கிறார் பிரதர், அந்த வீட்டுல ஒரு திருடன் உள்ள போக முடியாது, ஒரு நஷ்டம் அந்த குடும்பத்துக்கு வராது. தேவன் தம்முடைய தூதர்களுக்கு அவர்களுக்கு கட்டளையிட்டு இருக்கிறார். இந்த பூமியிலே அவர் முதலாவது தேவனை தவிர எதையும் பார்க்கிற ஒரு மனுஷன் அல்ல. அவர் தேவனுடைய ராஜ்யத்தை நீதியை தேடுகிற ஒரு மனுஷன். அதனால அந்த குடும்பத்துல நஷ்டம் கிடையாது. அவங்களை நடத்துகிற விதமே வேறாக இருக்கிறது. தேவ ஜனமே, நாம் எது பரலோகத்துல எதுவுமே அண்ட முடியாதோ அதனுடைய வழிகளை அறிந்து அதை நீங்க பூமியிலே செய்தீங்கன்னா அந்த பரலோகத்தின் ப்ராப்பர்ட்டி இங்க பார்க்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி மூலமா நீ என்ன ஆசீர்வாதங்களை பெற்றியோ இதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களினாலே நாம் பரலோகத்திலும் செயல்படுத்த முடியும் என்பது வேதம் தெளிவுபடுத்துகிறது. சோ இங்க திருடன் பூச்சும் துருவும் அதை நம்ம இங்க காலி பண்ணுகிறது என்றால், உங்க வாழ்க்கையில நஷ்டம் இருக்குது, பிரச்சனை இருக்குது, போராட்டம் இருக்கிறது என்றால் நாம இன்னும் சரியான ஆவிக்குரிய பதம் நாம் இன்னும் சரியா பிடிக்கலன்னு அர்த்தம். சோ இந்த ஸ்டேஜ் தான் அங்கேயும் இருக்குதுன்னு அர்த்தம். பத்தொன்பது இருபதும் ஒரே வார்த்தை தான். பத்தொன்பது பூமிக்கும் இருபத பரலோகத்துக்கும் இங்க ரெண்டு வசனத்துல வேறுபடுத்துகிறார். ஆனா இதே அதிகாரத்தில் தான் பரலோகத்திலே செய்யப்படுவது போல இந்த பூமியிலையும் செய்யப்படுவதாக என்று சொல்லி அதை ஜெபிக்கிறோம் பரமண்டல ஜெபத்துல. சோ தேவ ஜனமே, நம்முடைய வாழ்வு இந்த பூமியில ஆவிக்குரியதாக முதன்மைப்படுத்தப்பட்டு நீ சேர்க்கிற கோடி கோடி கோடிக்கணக்கான சொத்துக்கள் இருக்குமானால் ஆவிக்குரிய ஒரு பாதுகாப்பு நம்முடைய வாழ்விலே நிரந்தரமாக இருக்கும். அது உனக்கு மாத்திரமல்ல, உன் மேலும் உன் சந்ததி மேலும் உன் சந்ததியினுடைய சந்ததிகளும் அதை அனுபவிக்கிற ஒரு மகிழ்ச்சியை தேவன் அவர் நமக்கு தருகிறவராக இருக்கிறார். ஏனென்றால் அதே பரலோகம் இந்த பூமியிலே நமக்காக நாட்டப்பட்டதை உன் மூலமாக என் மூலமாய் அவர் செயல்படுத்த வல்லவராய் இருக்கிறார். அந்த பணம் எந்த திருடனும், ஆவிக்குரிய உனக்குள்ள இருக்கிற வரங்கள் கனிகள் யாராவது திருட முடியுமா? இப்ப நான் பிசாசை விரட்டுறேன், சூனியத்தை எடுக்கிறேன், மாந்திரிகத்தை எடுக்கிறேன், பிரச்சனைகள் போராட்டங்களை உடைக்கிறோம் நம்ம. இதை யாராவது என்கிட்ட திருட முடியுமா?
இங்க நினைச்சா யாருக்காக நினைச்சு உடைக்கிறோமோ அந்த கட்டுகள் அங்க உடையுது. அது ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர்ல எத்தனை கோடி கிலோமீட்டர்ஸா இருந்தாலும் தேவன் அந்த வார்த்தைக்கு செவி கொடுக்கிறார். ஏன்? இந்த வரத்தை பூச்சோ துருவோ திருடனோ திருட முடியாது. நீங்க அந்த வல்லமைகளை பெற்றிருந்தீங்கன்னா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள், உங்க சரீரத்தினுடைய ஆசீர்வாதங்கள், கண் பார்வையின் ஆசீர்வாதங்கள், பலத்தின் ஆசீர்வாதங்களை யாருன்னா திருட முடியுமா? முடியாது. அப்போ ஆவிக்குரிய வல்லமையில நீ சம்பாதிச்ச பணத்தை திருடன் தொட முடியுமா? சோ சுயத்தை தூக்கி போட்டுட்டு ஆவிக்குரிய வல்லமையினால் நான் சம்பாதிக்கிறேன், என் ரெலம் என்னுடைய ஆவிக்குரிய மண்டலத்தினாலே என்னுடைய வாழ்வு ஆவியின்படி எல்லாத்தையும் நான் பெற்றுக்கொள்கிறேன். My connectivity is with the Holy Spirit to have all the blessings in this world. So பரிசுத்த ஆவியை கொண்டு இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை ஆசீர்வாதங்களும் நான் பெற்றுக்கொள்ளுகிறேன் நீ நினைச்சனா, திருடனோ துருவோ பூச்சியோ உன் காசியோ உன் பொருளோ போய் உன்னை வருத்தப்படுவதற்கு வைக்க மாட்டாரு. ஏன்? தேவன் தம்முடைய தூதர்களுக்கு அவர் கட்டளையிடுவார். உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு தங்களுடைய கரங்களிலே ஏந்தி கொள்ளும் அளவும் தேவன் என்ன செய்கிறாரா? தூதர்களுக்கு ஒரு பெரிய கட்டளை கொடுக்கிறவராக இருக்கிறார். அருமையான தேவஜனமே, உலகத்தின்படி சம்பாதிப்பதை தூக்கி போட்டுட்டு உலகத்தின்படி உலக வழியாக தேவனை பார்ப்பதை காட்டிலும் உங்க வழியை நேர்படுத்துங்க. நான் தேவனுடைய வழியின்படி உலகத்தை பார்க்கிறேன், தேவனுடைய வழியின்படி என் சம்பாதனைகளை நான் சீர்படுத்துகிறேன், தேவனுடைய வார்த்தைகளின்படி என்னுடைய ஆவிக்குரிய வல்லமைகளை நான் பெற்றுக்கொள்ளுகிறேன் என்று விசுவாசத்தோடு கூட உங்க ஆவிக்குரிய மண்டலத்திலிருந்து எதை செய்வீங்களோ ஒரு ஒரு ஈ எறும்பு உங்களை தொட முடியாது. எவ்வளவு பெரிய வல்லமைகள் பெற்றிருந்த பிசாசின் தந்திரங்களா இருந்தாலும் உங்களை தொட முடியாது. ஒருவேளை உங்களை அசைச்சு பார்க்கலாம், தோற்று போறவன் பிசாசா தான் இருப்பான். காரணம், துருவோ பூச்சிகளோ திருடனோ கண்ணமிடுகிறதோ கொள்ளையிடுகிற அனுபவங்கள் தேவ ஜனமே உங்களை கிட்ட அணுக முடியாது. கர்த்தர் இந்த வார்த்தைகளின்படி நம்மை நடத்துவாராக. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.